இன்றைக்கி காலையில் பல்லவன் வண்டியிலையும் இதே மாதிரி காலையில் திடீர்னு புகை வந்துச்சு அப்படின்னு சொல்லி பயணிகள் பீதியில் ஓடி வந்தாங்க. இது ரயில்வே ஜங்ஷனில் நடந்துச்சு, திருச்சி ரயில்வே ஜங்ஷனில். அதுக்கப்புறம் இந்த ட்ரெயினை கிளம்பி வந்துட்டு இருக்கும்போது நீடாமங்கலம்ங்கிற ஏரியாவுக்கு முன்னாடி இருக்க அம்மாபேட்டை அப்படிங்கிற பகுதியிலையும் இதே மாதிரி திடீர்னு என்ஜினுக்கு அடுத்ததாக இருக்க ஒரு ரெண்டு மூணு பெட்டிகளில் தாண்டி புகை வரவும் அங்கே இருக்கிறவங்கெல்லாம் பயந்து குதிச்சு போயிட்டாங்க. அதுக்கப்புறம் அங்கே ஃபுல்லாக செக்கிங் நடந்துச்சு. ஸோ இது வந்து பிரேக் ஃபெயிலியர் ஆகிருக்கலாம் அப்படிங்கிற மாதிரியும் பேசிட்டு அதை கரெக்ஷன் பண்ணிவிட்டு இப்போ ட்ரெயின் மூவ் ஆகி போயிட்டுருக்கு. இருந்தாலும் அந்த நிமிஷத்தில் நடந்த அந்த டென்ஷன், அந்த பதற்றத்தில் நிறைய பேர் பயந்துட்டாங்க. ப்ளஸ் சில குதிச்ச லேடிஸ்லாம் வந்து ட்ரெயினை விட்டு இறங்குனவங்களுக்கு சில பேருக்கு காயம், சின்ன மைல்டான காயங்கள். சில பேர் பயந்துட்டு அந்த ஸ்டேஷன்லேருந்து கிளம்பவே இல்லை, அங்கேயே தங்கிட்டாங்க. இது கொஞ்சம் பதட்டத்தை கிளப்பிடுச்சு. ஆனால் இப்போ எல்லாமே ஓகே, நார்மல் ட்ரெயின் போயிட்டுருக்கு.
சரி, இதையா? ம்.